liveல இருக்கா பாரு.
ஆமாம்மா.
இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock இருக்கும். இப்போ இந்த கிளைமேட் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இப்போ எதுக்குமே வெளியில் வராதவங்க இன்னைக்கு எல்லாருமே வெளியில் வந்திருக்காங்க மாடிக்கு. ஸோ நானும் அந்த மாதிரி தான் இன்னைக்கு தான் மாடிக்கு வரோம் ஈவினிங்கில். ஸோ இங்கே பயங்கரமாக காற்றடிக்குது. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே மரம்லாம் எதுவும் கிடையாது. அதனால நான் ஜஸ்ட் உங்களுக்கு வீடெல்லாம் மட்டும் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கிறேன். வெறும் க்ளவுடியாக இருக்குது எல்லாமே, மேகங்கள் எல்லாமே ரொம்ப கருப்பாக இருக்குது தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க சேனலை. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே மாடியில், மொட்டை மாடியில தான் எல்லாருமே இருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்னோட வீட்டு மொட்டை மாடியிலேருந்து தான் நான் பார்க்குறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ நேரத்துக்கு நல்லா இந்த மரங்கள் எல்லாமே நல்லாவே ஆடிட்டு இருந்தது. இப்போதான் எல்லாமே ஸ்டாப்ல இருக்கு. ஸோ கொஞ்சம் எல்லாம் காற்று கம்மியாக இருக்கு. இன்னைக்கு லீவு அப்படிங்கிறதால தெரு எல்லாமே காலியா இருக்கிறதால இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் live கொடுக்குறேன். இந்த liveக்கு வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். முடிஞ்சவங்க எல்லாருமே liveக்கு அட்டன் பண்ணுங்க ப்ளீஸ். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் liveல வாங்க. ரொம்ப கிளவுடியா இருக்கு. எல்லாருமே வந்து எல்லாரும் யாரை பார்த்தாலுமே வீட்டுல இல்ல, எல்லாரும் மாடியில தான் இருக்காங்க இன்னைக்கு. Hi Jayashree sister, good evening. உங்க ஏரியால எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வேற யார் liveல இருக்கீங்கன்றத எனக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ரொம்ப பேரு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு குட்டி பசங்கலாம் ரொம்ப ஜாலியா இருக்காங்க எல்லாரும். லேடிஸ் யாரும் வெளியில மாடிக்கெல்லாம் வராதவங்க இன்னைக்கு எல்லாருமே வெளியில வந்திருக்காங்க. பசங்களாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மேல சப்ஸ்கிரைபர்ஸ் liveல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. உங்க ஏரியால எப்படி இருக்கு ஜெயஸ்ரீ சிஸ்டர்? கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னும் மழை இங்க ஸ்டார்ட் ஆகல. மழை ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்பதான் மழை ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்னால கூட live கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ எல்லாருமே வந்து ரோடே வந்து இங்க காலியா தான் இருக்கு. ஸோ ரொம்ப இருட்டிருச்சு, ஃபுல்லாவே கிளவுடியா தான் இருக்கு இங்க. இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவே இந்த மழை வந்தா எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும். வரணும்னு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம் மழை வரணும்ட்டு. இங்க எல்லாமே கொஞ்சம் காத்து இல்லை. இப்போ மழை ஸ்டார்ட் ஆகுறதால கொஞ்சம் கம்மியாயிருச்சு காத்து எல்லாம். இவ்வளோ நேரம் இவ்வளோ ஃபுல்லா எல்லாமே அசைஞ்சிட்டு தான் இருந்தது, செம்மையா இருந்தது காத்து. இப்போ எல்லாமே கொஞ்சம் கம்மியா இருக்கு.